சட்டத்தின் ஆட்சி குறித்து எந்த நாட்டிடமிருந்தும் இந்தியாவிற்கு பாடம் தேவையில்லை என்று குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய பொது நிர்வாக நிறுவனத்தின் விழாவில் உரையாற்றிய அவர் இவ்வாறு கூறினார். இந்திய நீதித்துறை மக்களை சார்ந்த வலுவான சுயேட்சையான அமைப்பு என்று விவரித்த ஜெகதீப் தங்கர், சட்டம் நடைமுறைக்கு வரும்போது ஒரு நபர் அல்லது ஒரு நிறுவனம் அதனை விமர்சிப்பது என்ன நியாயம் என்றும் கேள்வி எழுப்பினார். வலுவான நீதித்துறை அமைப்புடன் கூடிய ஜனநாயக நாடான இந்தியா எந்த ஒரு தனிநபர் குழுவுக்காக சமரசம் செய்து கொள்ள முடியாது என்றும் குறிப்பிட்டார். இந்தியாவின் எழுச்சியை சிலரால் ஜீரணிக்க முடியவில்லை என்றும் ஜெகதீப் தங்கர் கூறினார். நாடு முழுவதும் ஏப்ரல் 19 ஜூன் 1ஆம் தேதி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நடத்த தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெறவுள்ளது. முதற்கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறும் தமிழகம் உள்ளிட்ட 21 மாநிலங்களின் 102 தொகுதிகளில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு மேற்கு வங்கம் உள்ளிட்ட 8 மாநிலங்களின் 57 தொகுதிகளில் ஜூன் 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல், 4 மாநில சட்டப்பேரவைத் தேர்தல், இடைத்தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்பட உள்ளன. இந்நிலையில் நாடு முழுவதும் ஏப்ரல் 19 ஜூன் 1ஆம் தேதி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நடத்த தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் CVG செயலியில் இதுவரை 79,000த்திற்கும் அதிகமான விதிமீறல் புகார்கள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த செயலி தேர்தல் விதிமீறல்களை சுட்டிக்காட்ட மக்களின் கைகளில் ஒரு சிறந்த கருவியாக மாறியிருப்பதாக கூறியுள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது முதல் தற்போது வரை 79,000த்திற்கும் மேற்பட்ட விதிமீறல் புகார்கள் பெறப்பட்டதாக குறிப்பிட்டுள்ள தேர்தல் ஆணையம், அவற்றின் 99% புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டதாகவும் கூறியுள்ளது. இந்த செயலியில் அளிக்கப்படும் புகார்கள் மீது வேகமாகவும் வெளிப்படைத்தன்மையுடன் நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நடைபெற்ற தூதரக தின விழா சிறப்பு நிகழ்ச்சியில் ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு உரையாற்றினார். தேசிய அக்ரோ அறக்கட்டளை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த தூதரக தின விழாவில் இந்த நிகழ்ச்சியில் கௌரவ தூதர்கள் மற்றும் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதில் சென்னையில் ஆளுநர் RN Ravi Vivek Burman அமைதிக்கான விருதுகளை விருதாளர்களுக்கு வழங்கி கௌரவித்தார். அஇஅதிமுக தேமுதிக வெற்றி கூட்டணியாக அமைந்துள்ளதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். கோவை சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் அருகில் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் அஇஅதிமுக சார்பில் போட்டியிடும் சிங்கை ராமச்சந்திரனை ஆதரித்து அவர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், திமுக ஆட்சியில் இளைஞர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி உள்ளதாகவும் வேலையில்லா திண்டாட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறினார். கோவை பகுதி சிறு குறு தொழில் நலிவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
மக்களிடம் இருக்கும் ஒவ்வொரு வாக்கும் வலிமை மிக்கது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் அக்கட்சியின் சார்பில் போட்டியிடும் கௌசிக்கை ஆதரித்து சாத்தூர் அருகே முக்ராந்தல் பகுதியில் அவர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், நாட்டை உயிருக்கு மேலாக நேசிப்பவர்கள் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று கூறினார். வாக்குகளுக்கு பணம் கொடுப்பதும் பெறுவதும் தவறு என்று அவர் தெரிவித்தார். மாற்றத்திற்கு தமிழக மக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று சீமான் கேட்டுக்கொண்டார். சோமாலிய கடற்கொள்ளையர்களிடமிருந்து 23 பாகிஸ்தானியர்களை இந்திய கடற்படை பத்திரமாக மீட்டுள்ளது. இது தொடர்பாக இந்திய கடற்படை வெளியிட்டுள்ள செய்தியில், அரபிக்கடலில் 12 மணி நேர நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் இந்திய கடற்படையின் தீவிர நடவடிக்கையால் பாகிஸ்தானியர்கள் மீட்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்திய போர்க்கப்பலான INS Sumedha சோமாலிய கடற்கொள்ளையர்களை முறியடித்து பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த 23 பேரை பாதுகாப்பாக மீட்டுள்ளது. IPL cricket தொடரில் பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 7 விக்கெட் வித்தியாசத்தில் கொல்கத்தா அணி வெற்றி பெற்றது. பெங்களூருவில் நடைபெற்ற ஆட்டத்தில் டாஸ் வென்ற கொல்கத்தா அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதைத் தொடர்ந்து களமிறங்கிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 182 ரன் எடுத்தது. அந்த அணியில் அதிக அளவாக விராட் கோலி 83 ரன் எடுத்தார். பின்னர் 183 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய கொல்கத்தா அணி 16வது ஓவரிலேயே இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இதன் மூலம் கொல்கத்தா அணி தமது இரண்டாவது வெற்றியை பதிவு செய்துள்ளது.